ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தார் ரோடு பேஸ் இருக்கிற ஒரு இருபத்தி எட்டு ஏக்கர், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இதே மாதிரி பெரிய லேண்ட் வால்யூம் இருக்கிற ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை நல்லபடியாக பேசி நல்லபடியாக விற்றும் வாங்கியும் கொடுக்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ இந்த இருபத்தி எட்டு ஏக்கரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். இப்போ இந்த இருபத்தி எட்டு டே இப்போ இந்த இருபத்தி எட்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நமக்கு தனி கிணறு நமக்கு ஒன்று வந்துடும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய, இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து வெஸ்டர்ன் சைடு இருக்கிறதுனால உங்களுக்கு கேரளா மலையும் கிடைக்கும், தமிழ்நாட்டு மலையும் கிடைக்கும். பட் இது டாக்குமெண்ட் வந்து தமிழ்நாடு டாக்குமெண்ட் தான். வாட்டர் சோர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ இந்த தோப்பில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம், அதாவது வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பள்ளத்தில் தண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி தார் ரோடு பேஸுன்னு சொன்னது கம்மி தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு தார் ரோடு பேஸ் மேலே தான் வருமே தவிர உங்களுக்கு அது கம்மியாக வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணும் போட்டிருப்பாங்க, காப்பு மரமும் இருக்குது. ஸோ வந்து எடப்புள்ளையும் போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு ஃபென்ஸ் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி உங்களுக்கு சுத்தமான செம்மண் பூமி. இதில் வந்து ஒரு தனி கிணறு, நாலு போரு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு வந்துடும். அது இல்லாமல் இதில் வந்து நம்ம வேலைக்கு ஆள் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் மூணு லேபர் ஃபேமிலி தங்குற அளவுக்கு தனித்தனி லேபர்ஸ் தங்குற வீடு இருக்குது. சின்னதாக ஓட்டு வீடு மாதிரி லேபர்ஸ் ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி மூணு லேபர் ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு ஓட்டு வீடும் இருக்குது. இதில் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதில் கண்ணு மரமும் வரும், காப்பு மரமும் வரும். அதே மாதிரி ஊடு பயிராக பாக்கும் போட்டிருக்காங்க. பட் ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு ஈல்டு காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஏன்னா இந்த வாட்டர் சோர்ஸு இந்த செம்மண் பூமிக்கு தான் உங்களுக்கு இந்த ஈல்டு வரும். ஸோ நல்ல ஈல்டு இருக்கிறதுனால இப்போவே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு இதில் நடுவில் ஊடு பயிர் பாக்கு மரமும் போட்டிருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு காட்டவும் பாருங்கள். அது இல்லாமல் இது நல்ல செம்மண் பூமி, தண்ணி வசதிக்கு பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. ஏன்னா இது வெஸ்டர்ன் சைடு இருக்கிறதுனால நம்ம கேரளா மலையும் கிடைக்கும், தமிழ்நாட்டு மலையும் கிடைக்கும். ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. உங்களுக்கு இப்போ வந்து அந்த ரோடு பேஸ் காட்டவும் பாருங்கள். நான் சொல்கிறது கம்மியாக தான் நான் சொல்லியிருக்கேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு அடின்னு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே மூவாயிரம் அடிக்குள்ளே தான் வரும், மூவாயிரம் அடிக்கு பக்கம் வரும். அந்த மாதிரி வந்து full and full road base பாருங்கள். அப்படி இருக்கும்போது நல்ல தார் ரோடு பேஸு, தனி கிணறு, போரு, ஈபி, அது இல்லாமல் நமக்கு லேபர்ஸ் தங்குற வீடு, நம்ம வந்தாலும் தங்குறதுக்கு இதில் ஒரு தனி வீடு, நம்ம வந்தால் தங்குறதுக்கு ஒரு டூ பிஹெச்கே வீடும் இதில் இருக்குது. அதே மாதிரி டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தமிழ்நாடு டாக்குமெண்ட்டு தான். அப்படி இருக்கும்போது இது வந்து இங்கே அவர் வந்து கையெழுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து ஒருத்தர் பேரில் தான் இருக்குது. ஸோ கையெழுத்து லீகலு எல்லாமே இவங்க பார்த்து பக்காவாக வச்சுருக்காங்க. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க இங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட், இப்போ இங்கே போகிற மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் எழுபது லட்ச ரூபா. அப்படி இருக்கும்போது அந்த ரேட் வந்தால் கொடுத்துர்லான்ட்டு இருக்காங்க. அதே சமயம் உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. பாருங்கள் உங்களுக்கு ரோடு பேஸ் அந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபென்சிங் ஃபுல் ஃபென்சிங் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் ஃபென்ஸ் போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வாங்கினோன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ரீசேல் வேல்யூ ப்ராப்பர்ட்டி, பெரிய லேண்டு வால்யூம் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி நம்ம வந்து யாரோட இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, யாரும் நம்ம இடத்துக்குள்ளேயும் வர வேண்டியதில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.